ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை ஒரு முறையாவது முழுமையாக கேட்டுவிட்டு இந்நாளை துவங்கு. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். என் செல்ல பிள்ளையே, உன் எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போதும். போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமையும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன பல விஷயங்களையும் அசை போட்டு கொண்டுதான் இருக்கிறாய். பிறகு எனக்கு ஏன் இத்தனை சோகங்கள் என்று புலம்புகிறாய்? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை முதலில் மாற்று. உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல், எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே. குழந்தையே, எனக்கு என்ன நடக்கப் போகிறது, எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளை உச்சரிக்காதே. எனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், நான் கேட்டது அனைத்தும் எனக்கு என் அப்பா கொடுத்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ அழுத்தமாக ஒன்று நினைக்கும் போது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றி தரும். நீ இனி சந்தோஷமாக வாழப் போகிறாய். உனக்கானதை உன்னிடமே சேர்ப்பேன். உன் அப்பா சர்வ நிச்சயமாய் நடக்கும். இது உன் அப்பாவின் தெய்வ வாக்கு. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலில் நம்பிக்கையோடு துவங்கு. எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் இருள் நீங்கியது. இனி உன் வாழ்வு ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்வு நகரப் போகிறது. நம்பிக்கையுடனே மேற்கொண்டு கேள். இந்த நன்னாள் என் நல்லாசையுடன் துவங்கு. இனிமேல் உன் வாழ்க்கையில் பயம் இருக்காது. சோர்வு, கவலை, விரக்தி என்று எதுவும் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாது.
தேவையற்ற எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு தேவையற்ற சுமைகளையும் உண்டாக்குகிறது. என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே என் குழந்தையே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை. நான் தான் உன்னை என்னிடம் வரவைத்து என்னிடம் ஐக்கியமாக்கி வைத்தேன். என்னிடம் வந்தவர்களின் கஷ்ட காலங்கள் முடிவிற்கு வந்து விட்டது. கஷ்ட காலங்கள் முடியும் தருவாயில்தான் என்னை தேடி அவர்கள் வருவார்கள். உன்னுடைய நம்பிக்கையே துடுப்பாகும். உன்னுடைய பொறுமையே படகாகும். எத்தனை ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் தாண்டி வந்து விடலாம். ஏனெனில் உன்னோடு வருவது உன் அப்பா. பயப்படாமல் இரு. கலங்கி கொண்டிருக்காமல் என் மீது நம்பிக்கையோடு இரு. எழுந்து வா, என் கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவோ அல்லது தினம் தினம் அழ வைப்பதற்கோ என்னிடம் உன்னை வர வைத்தேன். உனக்கான நான் குறித்த கால நேரம் இப்பொழுது வந்து விட்டது. இன்று முதல் உன் இல்லத்தில் செல்வம் பெருகும். துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். நல்லது நடக்கும் குழந்தையே. அப்பா என்று உனக்கு துணை இருப்பேன். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.